ஆந்திர மாநில முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு வரும் பன்னிரெண்டாம் தேதி பதவியேற்கிறார். ஆந்திர பிரதேசத்தில் மொத்தமுள்ள நூற்று எழுபத்தைந்து தொகுதிகளில் நூற்று முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்று தெலுங்கு தேசம் கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க உள்ளது. கூட்டணி கட்சிகளான ஜனசேனா இருபத்தோரு இடங்களிலும் பாஜக பதினோரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஆளுங்கட்சியாக இருந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் பதினோரு இடங்களில் மட்டுமே வென்று படுதோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் ஆந்திர மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு வரும் பன்னிரெண்டாம் தேதி பதவியேற்கிறார். இவ்விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பதவியேற்பு விழா அமராவதியில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கனமழை பெய்வதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதுச்சேரி, கேரளா, உள் கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை அடுத்த மூன்று தினங்களில் மத்திய அரபிக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகளில் முன்னேறுவதற்கான சாதகமான சூழல் நிலவுவதாக கூறப்பட்டுள்ளது. கேரளாவில் வரும் நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தல்களை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என்றும், கடற்கரை பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தமிழகத்தில் இன்று கனமழை பெய்வதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது.